Hello guys, welcome back to Mr Dude Gaming Tamil. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோ கேமர்ஸ் ஜோனோட கொலாப் வீடியோ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடியே வர வேண்டிய வீடியோ டியூஸ்டேவே. ஆக்சுவலி என்னால் அப்லோடு கூட பண்ண முடியல, அவ்வளோ ஒரு ஜுரம். ஆக்சுவலி இப்பயும் ஜுரம் இருக்குது, அதோடு தான் நான் கொஞ்சம் எடிட்டிங் வேலை பார்க்குறேன். ஓகேவா? எனக்கோசமாச்சும் நீங்கள் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மக்களே. ஓகேவா கைஸ்? ஓகே, வீடியோக்குள்ளே போயிட்டு காமிக்கிறேன். கைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாரி கைஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவனோட வாய்ஸ் கேட்காது. ஓகே, பையன்கிட்ட வேறு எதுவும் இல்லை. ஓகே கைஸ், நாங்கள் லோன் வுல்ஃபில் போயிட்டு மேட்சுக்குள்ளே போயிட்டு காமிக்கிறேன் கைஸ். நான் உன்னை இன்னைக்கு விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு நான் கன்று எடுக்கலான்னு பார்த்தா பையன் எடுத்து விட்டான். என்ன கன்று எடுக்கிறான்னு தெரில. ஓகே, அவன்கிட்ட தோக்க மட்டும் கூடாது கைஸ், தோக்க மட்டும் கூடாது. ஆனால் கொத்தனை அமௌண்ட் போட்டு கடுப்பேற்றணும். ஓகே, ஆக்சுவலி அவனுக்கு தெரில நம்ம வந்துட்டு ஏடபிள்யூஎம் பிளேயர்னு. ஓகே, கண்ட்ரோல் கொஞ்சம் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுக்கிறேன்ல, அது Ark ultimate server mobile edition அதெல்லாம் போட்டு ஃபோனில் எடுக்கல. நான் இப்போ ஒரு ஃபோனில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துனுக்கிறேன். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஃபோன். ஓகேவா? அந்த ஃபோனில் எடுத்தது. ஓகே, இந்த பையன் இந்த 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 ஒரு கேரக்டர் அவன் நான் கணிச்சிட்டான், அவன் இங்கே வருவான். ஓகேவா? அவன் ஐயோ புறா அவங்களே செத்துன்ற மாதிரி தாங்க இருக்குது. 40 எழுத்துல புறா தப்பிக்கிறாக்கிட்டு இருந்து. ஓகேவா? அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசியில் வந்துட்டு ஓவர் நக்கலாக பேசுகிறாங்க கைஸ். அவனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியல போல. மிஸ்டர் டியூட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு தான் இந்த கேமே தொடுறேன். இந்த 5-6 வருஷம்னு முடியாது, ஒரு 3 வருஷம், 3 to 2 வருஷம் கழிச்சு தான் இந்த கேமே நான் தொடுறேன். ஓகேவா? நம்ம முன்னாள் சேனல் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேமை பற்றி திட்டிருப்பேன் நான். ஏன்னா ஒரு சில சம்பவம் ஆகிட்டு அதுலேருந்து நான் இந்த கேமே விளாட்றதில்ல. என்கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க அவன் நோட்டிஃபிகேஷன் வேறு வந்துட்டு கடுப்பேத்தாதடா டேய். இருங்க, அவன் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் ப்ராப்ளம் கைஸ். ஓகேவா? அது வந்துட்டு எல்லாருக்கும் இருக்கிறது தான். அதுக்கு வந்துட்டு டிசியில் வந்துட்டு ஒரு பாட்டை வச்சு தனியாக நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணுமா, அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரீமிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா டர்னிப்பில், அப்போ வந்துட்டு ஒழுங்காக கேட்கும். ஓகே, அவன் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை கைஸ், காலு கீழே வச்சுருக்காங்க கைஸ். அவன் சொல்கிறான் டிசியில். இருங்க, என்ன நோட்டிஃபிகேஷன் வேறு வந்துனே இருக்கே டேய், கொஞ்ச நேரம் கம்முன்னு கடுப்பேத்தாம இருடா டேய், ஏன்டா. ஓகே, நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு யூஎம்பி இது எடுத்துப்போம் கைஸ். இதுக்கு மேலே அவனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கவே விடக்கூடாது. நம்ம இன்னும் ஒரு மேட்ச்சு கூட ஜெயிச்சு அவனை அமௌண்ட்டு போடல. அவனை அமௌண்ட்டு போட்டு அவனை கடுப்பாக்காமல் நம்ம விடவே கூடாது கைஸ். ஓகேவா? இது இந்த ஒரு ரவுண்டு மட்டும் போட்டோன்னா அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பைத்தியம். இந்த ஒரு கேம் பிளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10-15 கேம் பிளே ஆக்குவான். அதான் வந்துட்டு கேட்டிங்கன்னா அதனால தான் நான் ப்ரோ கேமர்ன்றான் அவன். அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசியில் கொஞ்சம் வளர்றான். அதெல்லாம் நான் எடுத்து வீடியோவாக போட்டிருந்தேன்னா நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா கைஸ், நான் வந்துட்டு அவனை திட்டுவேன். அதையும் அவன் வந்துட்டு அவன் சேனலில் வந்துட்டு நான் ஏதோ அவனை பெருமை பேசுகிற மாதிரி சொல்லியிருந்தான். இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பண்ணுறாங்க கைஸ் அவன் டிசியில். ஓகேவா, நம்மளுக்கு வந்துட்டு டிசியோட இதுவாக இருந்துச்சுன்னா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளை பற்றி. ஓகே, சாவடா சாலா. ஓகே கைஸ், அவங்க கையில் நம்ம இனிமேல் தோக்கக்கூடாது அப்படின்னா 2க்கு 5னே முடிக்க பார்க்கணும். ஓகே கைஸ், இருமல் அதிகமாக இருக்குது. ஓகே கைஸ், இதுக்கு மேலே கண்டினியூவாக வீடியோ வரும். அது இல்லாமல் கைஸ், நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்டி பிளேயர் பிசி கேம் இவனோட போட போகிறேன், இந்த குட்டி குஞ்சனோட. ஓகேவா, நம்ம அவனை விட பெரிய பையன். கம்பேர் டு மீ அவன் குட்டி கொஞ்சம், அவன் குட்டி கொஞ்சம் கைஸ், அவன் குட்டி கொஞ்சம். இந்த குட்டி குஞ்சனோட தான் நீ கொலாபே. ஓகேவா கைஸ், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான கொலாப் இல்லை, பட் நான் கொலாபில் ஆட் பண்ணுறேன். ஓகேவா, நாளைக்கு வரப்போட வீடியோ தான் ஒரு பர்ஃபெக்டான கொலாப் வீடியோ. ரெண்டு பேரோட வயசும் அவங்கவுங்க வீடியோவில் கேட்கும். அதனால தான் சொல்கிறேன், சின்ன குழந்தைங்க நாளைக்கு வர வீடியோ அவ்வளோ பார்க்காதீங்கடா டேய். அவன் என்னை ஏற்றுற கடுப்பு, நான் அவனை என்ன நான் திட்ட போகிறேன்னே தெரில. ஓகேவா, டேய் கொண்டாண்டா அவன். நான் வந்துட்டு இந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகிற 12 உயிரில் நான் வந்துட்டு இந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகாததே கொஞ்சம் நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அசிங்கமாக பேசியிருப்பான், அவ்வளோ கடுப்பேற்றுறாங்க அந்த நாய் என்ன ஏன் சொல்கிறீங்க? ஓகேவா, கொலா வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தெரியும். ஏன் இன்னைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அப்படி தான். நான் எடுத்த வீடியோவே மறந்துட்டேன், இன்றைக்கி தான் நான் பார்க்குறேனே. ஓகேவா கைஸ், எப்படியோ இன்னைக்காச்சும் போட்டோமே என்ன இருக்குது. இன்னும் ஃப்ரைடே இருக்குது, அப்புறம் இது இருக்குது. ஓகே, அவன் எப்படியா இருந்தாலும் இதில் மாற்றிடுவான் கைஸ். இன்னும் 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 இவன் கையில் இந்த ஆட்டோவில் நம்ம சாகக்கூடாது. இவன் என்ன அழுத்தி பிடிச்சி சாவடிக்கிறான். ஓகே விடுங்க, நம்மளும் சாவடிச்சுக்கலாம். அமௌண்ட் போடலாம், அமௌண்ட் போடலாம். ஏய் அமௌண்ட்ரா அமௌண்ட்ரா, சாவடா சாலா. அவனை அமௌண்ட் போட்டே சாவடிக்கணும். கொடி குத்துற அமௌண்ட்டை வந்துட்டு நான் எக்யூப் பண்ண மறந்துட்டேன் கைஸ். என் கையில் கில்டு கொடி குத்துற அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு அவனை கடுப்பேற்றிருக்கலாம். ஓகே, நாய் தப்பிச்சுதான். என்ற நாய் என்ன இப்படி கடுப்பேத்துது. ஓகேவா கைஸ், நான் வந்துட்டு அசிங்கமாக திட்டு போயிடல இந்த மாதிரி சீன்லலாம் அவனை. ஓகேவா, I think நாளைக்கு தி ஃபாரஸ்ட் தான் வரும்னு நினைக்கிறேன். அதில் கன்ஃபார்ம் பச்சை பச்சையான வார்த்தைகள் வரும். அதுக்கோசம் தான் சொல்கிறேன், சின்ன பசங்க தயவு செஞ்சு பார்த்து தொலையாதீங்க, சேனலுக்கு ஸ்ட்ரைக் வச்சிருவானுங்க. கைஸ், நான் இதை மட்டும் போகலன்னா கன்ஃபார்ம் ஸ்ட்ரைக்கு. எது ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ டிஸ்கிரிப்ஷன், ஐயோ டேய் டேய் டிஸ்க்ளைமர் மட்டும் போடலன்னா அவ்வளோதான், சேனலுக்கு வாயில் பீடி விட்ற மாதிரி அவ்வளோதான் விட்ருவானுங்க போகி. அவ்வளோதான் கைஸ். ஏய் கைஸ், இந்த ரவுண்ட் நம்ம தான் ஜெயிக்கணும். இந்த மாதிரி அமுட்டை பாட்கள்ல நம்ம தோக்கவே கூடாது. ஓகே, இங்கே உட்காருவோம், அவன் வரானா இல்லையான்னு பார்ப்போம். கைஸ், அவனுக்கு எட்டு வைக்காம சாவடிக்கக்கூடாது. என்னடா அவன் வடே வந்து தொலைடா.
வணக்கம்டா மாப்பிள்ளை தேனில். டே கைஸ், அவன் சுற்றிட்டு வந்ததால வந்திருக்கணும். ஓகேவா? அட்லீஸ்ட் அவன் சுட்டாச்சும் காமிக்கணும் எனக்கு. ஓகே, இதுலேயே இதுவாயிட்டான். டே கைஸ், ஹெட்டு போட்டு சாவ வச்சாச்சு கொத்தனை. ஓகே, சுட்டாச்சு. நம்ம ஹீரோ கஷ்டம் கைஸ். நம்ம இன்னும் மிஸ்டர் டியூட் அக்கௌண்ட்டில் அடிக்கல. அதை தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேங்க் புஷ் போட போகிறேன். ஓகே, அதில் அடிக்கலாம். அது வந்துட்டு மொக்க கதை தான், நம்ம ஈஸியாக அடிக்கலாம். ஓகே, இந்த ரவுண்டு இவனை ஜெயிக்கணும் எப்படின்னா 2-5 முடிய வேண்டிய மேட்ச் 3-5 முடிங்க போகுது. அவன் நம்மளை ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, அதான் நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். டே பக்கி பயிலே வந்து தொலைடா, வெக்க பெத்த மவனே, ஏன் வந்து தொலைய மாட்டானே. டேய் ஓகே, கேப்டன் அமெரிக்காடா டே. ஓகே, அவன் செத்துட்டான். அழுத்தி பூச்சி சாவ வச்சதுக்கு நான் மன்னிச்சுக்கோங்கப்பா. கைஸ், அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. ஓகே கைஸ், நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மைன்கிராஃப்ட் டாட் கோர் சீரிஸ் இன்னும் போட வேண்டியது இருக்குது. லிட்டில் கிட் பிக் சிட்டி. ஓகேவா? நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். 2 கேம் சொல்லிடுறேன். இப்போதைக்கு கம்ப்ளீட் ஆக போகுது. இன்னும் 2-3 எபிசோடு இருக்குது முக்கியம் மட்டும். லிட்டில் கிட்டி பிக் சிட்டி அது கம்ப்ளீட் ஆக போகுது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பங்கர் 22 அது முடிய போகுது. இன்னும் ஒரு 3 எபிசோடு இருக்குது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்யூச்சர் இதை பற்றி பேசணும். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா GTA San Andreas இந்த மாதத்துக்குள்ளே முடிக்கணும். இன்னும் ஒரு 22 நாள் இருக்குது. அதுக்குள்ளேயே எப்படின்னா நம்ம பார்ட்டு ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக போட்டு போட்டு ஓகேவா, அது மட்டும் ஒரு நாளைக்கு 2 வீடியோ அந்த மாதிரி அதிகமாக வரும். அதை மட்டும் கண்டுக்காதீங்க. ஓகேவா? என்னடா இது பொண்ணு கேரக்டர் ட்ரெஸ்லாம் கொடுத்து வச்சுருக்கானுங்க சிசியாக. ஓகே கைஸ், அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. இந்த பக்கியோட இது விளாண்டதுக்கு எனக்கு மண்டை சூடாயிடுச்சு. இவனோட வேறு வீடியோ வேறு கேம் நான் விளாட இதுவால். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ் இருக்குது. அந்த சிஎஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வாய்ஸ் எப்படியோ வந்துருச்சு. அதில் தான் நான் சிசியமாக பேசியிருக்கேன். ஓகேவா? ஆனால் அந்த மட்டும் தூக்கிட்டேன் நான். அதோட கிளிப்பு இப்போ என்கிட்ட இல்லை. அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கான வீடியோ. டாட்டா பை பை. நெக்ஸ்ட் ஒரு நல்ல கேம் பிளே வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம் வரட்டா.